Madras Mix நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி விருச்சிக ராசி தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசிக்கு செவ்வாய் புதன் இரு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டிருக்கிறது. சந்திரனும் அங்கே தான் இருப்பார். சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக வரும். ஏன்னா ஒன்பதாம் பாவம் பாதகாதிபதி வலுவிழந்து இருந்தாலும் Viruchigam த்தில் அந்த இடத்துல புதனும் சூரியனும், அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாயும் புதனும் கூடியிருக்கு, சூரியனும் அங்கே இருக்கிறார். புதனும் செவ்வாயும் கூடும்போது எட்டாம் இடம் தேவையில்லாத அவமானங்களை சந்திக்க வைக்கும். நீண்ட தூர பயணங்களை கொடுத்து அதில் விரக்தியும் கொடுக்கும். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்கிறீங்கன்னா அதில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களை அறியாமல் வந்து டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். முதுகுவலி சம்மந்தமான விஷயங்களை கொடுக்கும். கத்தி பேசாதீங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க உங்களோட ஈகோ தூண்டுற மாதிரி பேசுவாங்க. நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது எடாகுடமாக பேசிட்டா பிரச்சனையை கொண்டு போயிடும். ஏன்னா எட்டு பதினொன்று அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் இடம் பாதகாதிபதி ஸ்தானம். அந்த சந்திரன் தான் வலுவிழந்து இருக்கிறாரு. அப்போ வந்து பேச்சு வந்து தடுமாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வேறு மாதிரி புரிஞ்சுப்பாங்க. இதனால் பல விதமான தொந்தரவுகளையும் உங்களுக்கு சந்திக்க வைக்கும். நண்பர்களிடையே நிதானமாக இருங்கள். நண்பர்களிடம் வந்து கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயத்தில் தவிர்த்துங்க. பணம் கொடுக்குறதோ இல்லை பணம் வாங்குறதோ அதில் வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு இடத்துல பணம் தேவையில்லாமல் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்குறீங்க, அந்த காசை வாங்கி தேவை தேவையான பயன் பயனுள்ள விஷயங்களை பயன்படுத்த முடியாது. உங்களை அறியாமல் வந்து அந்த பணம் வந்து வேறு வேறு விஷயங்களுக்கு விரயமாயிடும். அவங்க கேட்கும்போது கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிற நண்பர்களுக்கும் கருத்து வேறுபாடை ஏற்படுத்தும். இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு சிலவங்களுக்கு விருச்சிக ராசியில் இருக்கவங்களுக்கு ஒரு சிலவங்களுக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை முயற்சி பண்ணுவாங்க. அந்த இரண்டாவது திருமணத்தால் அவமானத்தையும் சந்திக்க வைக்கும். ஏன்னா பதினொன்றுக்குரிய புதன் வக்கரமாகி பின்னோக்கி போக போகிறார். புதன் வக்கரமாகி பின்னோக்கி போகும்போது விருச்சிகத்திலிருந்து பின்னோக்கி துலாமுக்கு போகிறார். அந்த ரெண்டாவது திருமணன்ற விஷயத்தால் விரயங்களை ஏற்படுத்தும், இழப்புகளை ஏற்படுத்தும், அவமானங்களை கொடுக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. செகண்ட் மேரேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குன்னா அதிகமாக நம்பிடாதீங்க. நம்பி உங்களுடைய எல்லா ரகசியத்தையும் சொல்லிடாதீங்க, எல்லா விஷயத்தையும் பேசிடாதீங்க. பேசுனா அதனால் உங்களுக்கு நிறைய ஏமாற்றம் வலிகளை கொடுக்கும். மிக முக்கியமாக கத்தி புத்தி இந்த இரு கிரகமான செவ்வாயும் புதனும் சேர்க்கையும் வக்கர நிவர்த்தி ஆகும்போது போன ஜென்ம கர்ம வினையும் ஆக்டிவேட் ஆகும். பொதுவாக காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது வீடாக இருக்கக்கூடிய விருச்சகத்துக்கு போன ஜென்ம கர்ம வினை எப்போதுமே வேலை செஞ்சுட்டே இருக்கும். அதனால தான் பெண்கள் விஷயத்துலையோ ஆண்கள் விஷயத்துலையோ காதல் விஷயத்துலையோ கவனமாக இருக்க வேண்டும். ஃபஸ்ட்டு ஓகேன்னு சொல்லிவிடுவோம், அதுக்கப்புறம் வேணான்ற முடிவு எடுக்க வைக்கும். உங்களுடைய காதலியை ரொம்ப நம்பிடாதீங்க, உங்கள் காதலனை ரொம்ப நம்பிடாதீங்க. ரொம்ப நம்பும்போது அதில் ஏமாற்றங்களை ஏற்படுத்தும். இதில் புதன் தசை நடக்குதோ செவ்வாய் தசை நடக்குதுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.